இந்நேரம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களும் மகா சிவராத்திரி தின வாழ்த்துச் செய்தியை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே பரவசத்துடன் கொண்டாடப்படும் மகா சிவராத்திரி தினம் இன்றாகும் என்றும் அதற்காக வாழ்த்துச் செய்தி அனுப்புவதை பாக்கியமாக கருதுவதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் கூறியிருக்கிறார். மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டிருக்கிற வாழ்த்துச் செய்தியில், இது சிவபெருமானுக்கு யாகம் செய்யும் இந்து பக்தர்களின் சமய பண்டிகையாகும். இதில் இந்து சமய பக்தர்கள் விரதமிருந்து சிவபெருமானுக்கு பூஜை செய்வதன் மூலம் மாயை எனும் இருள் நீங்கி அறிவொளி பிறக்கட்டும் எனும் பிரார்த்தனையை செய்கிறார்கள். சிவபெருமானின் திருநாளை குறிக்கும் நம்பிக்கை முழு உலகிலும் ஆன்மீக விழிப்புணர்வை உருவாக்கி நேர்மை, தாராள மனப்பான்மை மற்றும் மன்னிப்பு ஆகிய உண்மை பண்புகளுடன் வாழ உலகை அளிக்கின்றன. இந்த நட்பண்புகளின் அடிப்படையில் நாம் ஒரு நாடாக செயற்படாமல் இருள் நீங்கி ஞான ஒளியுடன் தற்போதுள்ள வங்குரோத்து நிலையிலிருந்து விடுபட்டு அமைதி, வளம், நல்லிணக்கம் ஆகியவற்றை ஏற்படுத்த முடியும் என்பது எனது நம்பிக்கை. இது நம் நாட்டின் எதிர்காலத்துக்கு பெரும் உதவியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. பல மதங்கள், பல இனங்கள் கொண்ட நாடாக இனமத கலாசாரம் மற்றும் பன்முகத்தன்மையின் அழகையும் மதிப்பையும் அங்கீகரிப்பதற்கு இந்த நாளில் நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே மகா சிவராத்திரி தினத்தை கொண்டாடும் சகோதர இந்துக்கள் மற்றும் முழு உலகை வாழ் முழு உலக வாழ் மக்களும் பிரார்த்திப்பதைப் போல ஆன்மீக விடுதலை மூலம் அமைதியையும் சமாதானத்தையும் பிரார்த்தனை செய்கிறேன் என்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டிருக்கிறார்.